இன்றைய நிகழ்வானது தீயணைப்பு துறையின் தற்காப்பு பயிற்சியை மேற்கொள்வது எப்படி என்கிற மைய பொறுமையை அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவரையும் உங்கள் கரவொலியோடு வருக வருக என்று வரவேற்கிறோம்.
மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய வாழ்நாள் ஆசிரியர் பெருமக்களே, பேராசிரியர் பெருமக்களே, இருபால் பேராசிரியர்களே, கல்லூரியின் முதல்வர்கள் அவர்களுக்கும் இந்த NSS நாட்டு நலப்பணி திட்டத்தினை ஒருங்கிணைத்த ஒருங்கிணைப்பாளர் மற்றும் கண்காணிப்பாளர்கள் அனைவருக்கும் தமிழ்நாடு தீயணைப்பு மற்றும் மீட்பு பணித்துறையின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய சேவையை தருவதற்காக நாங்கள் ஒருபொழுதும் உங்களுக்கான சேவையை தருவதில் ஒரு நிமிட துளிகளை கூட நாங்கள் தவிர்ப்பதல்ல. ஏனென்றால் நாங்கள் எங்களுடைய நிமிட துளிகளை நாங்கள் கடத்த கடத்த அது எங்களுக்கான உயிர்களையும் பறித்துவிடும் என்றதில் நாங்கள் குறிக்கோள் எங்களுக்கு ஆழமான புரிதல்களும் ஆழமான பயிற்சி பெற்றறிவுகளும் பெற்றிருப்பதனால் ஒருபொழுதும் நாங்கள் தாமதிக்கவில்லை. ஒரு போன் கால் வந்த பிற்பாடு வித்தின் 1 மினிட்ஸ் நாங்க உங்கள்கிட்ட இருந்து எல்லாரும் என்ன பண்ணுவோம், கேதர் பண்றோம். எதை பண்றோம்? 4 டேட்டாஸ் தான். உங்களுடைய இடம் என்ன, உங்களுடைய முகவரி, உங்களுடைய செல்போன் எண், உங்களுடைய லேண்ட்மார்க் எங்க இருந்து எந்த இடத்துல எப்படி வரணும், உங்களுடைய ஊர், அவ்வளவுதான். உங்களுடைய பள்ளிக்கோ உங்களுடைய வீடுகளுக்கோ அருகாமையில் தீ விபத்து ஏற்பட்டால் நீங்கள் அழைத்தவுடன் உங்களுடைய முகவரியை தெளிவாக கூறிவிட்டு உங்களுடைய போனை அடுத்தவங்களுக்கு அதிலிருந்து கால் பண்ணாம இருந்தீங்கன்னா நாங்கள் எங்களுடைய சேவை விரைவாக கிடைச்சிட்டு இருக்கோம். ஏன்னா எங்களுக்கு ஏதாவது உங்களுடைய ஊருக்கு வரக்கூடிய வழியில ஏதாவது இடையூறுகள் இருந்தால் நாங்கள் உங்களை தான் கான்டாக்ட் பண்ணுவோம். ஏன்னா you are the caller. எங்களுடைய நிலையத்திலிருந்து உங்களுடைய வீடு அது உங்களுக்கு அப்ராக்சியா உங்களுக்கு கிலோமீட்டர்ஸ் தெரியும். அந்த டைமிங்க்கு கொஞ்சம் பொறுத்துருங்க. ஒரு 10 கிலோமீட்டர்னா ஒரு 15 மினிட்ஸ் பொறுத்துருங்க. பர் கிலோமீட்டர் பர் மினிட்ஸ்ல உங்களை வந்தடைவோம். கால் கொடுத்த அடுத்த நிமிஷம் நாங்க வெளில வந்துருவோம். 1 மினிட் எங்களுடைய டர்ன் அவுட் டைம், புரியுதுங்களா? அதற்கு முன்னாடி நீங்க காலேஜுக்கு பார்த்துட்டு வரும்போது நாங்க எப்படி வேணாலும் இருப்போம். இந்த ட்ரெஸ்ல இருக்க மாட்டோம், பிளே ட்ரெஸ்ல இருப்போம், சிவில் ட்ரெஸ்ல இருப்போம், எதுல வேணாலும் இருப்போம். அந்த ஒரு டைம் எடுக்கும் பொழுதே நான் தான் கால் ரிசீவ் பண்ணுவேன். அடுத்த செகண்ட் பெல் போட்டுருவேன். நான் உங்கள்கிட்ட கேட்கக்கூடிய 4 கேள்விகள்லேயே நான் பெல்ல கொடுத்துருவேன். இமீடியட்டா என்ன பண்ணிடுவாங்க, டர்ன் அவுட் குரூஸ் அந்த குரூல ஏறி உட்காந்துருவாங்க. வண்டி டர்ன் அவுட் ஆயிடும். டர்ன் அவுட் மீன்ஸ் வண்டி கிளம்பிடும். உங்கள்கிட்ட வந்து வேலை செய்யறவங்க நாங்க எவ்வளவு உங்களை விட சீக்கிரமா வரணும், துரிதமா செயல்படணும், நவீன கால உலகத்துக்கு ஏற்றாற் போல நாங்களும் அப்டேட் ஆகிட்டு இருக்கோம். The knowledge must be the updated every day. Fire த்ரீ கிளாஸஸ் ஆஃப் ஃபயர் இருக்கு. A class fire, B class fire and C class fire. அந்த ஃபயர் எப்படி ஏற்படுது அப்படின்னா ஒரு தீ முக்கோணம் அப்படிங்கிற கான்செப்ட்ல தான் இதை வந்து கட்டமைக்கிறாங்க. எப்படி இது நமக்கு தேவையான பொருட்கள்னா எரியக்கூடிய தேவையான பொருட்கள்லாம் இருக்கு. மேசை இருக்குது, பேப்பர் இருக்கு, எல்லாமே எரியக்கூடிய பொருளா. இப்ப அந்த டிசிபி சிலிண்டர்னு ஒண்ணு வச்சிருக்காங்களா? எக்ஸ்டிங்யூஷர் சிலிண்டர் கிடையாது. சொல்லுங்க, டிசிபி எக்ஸ்டிங்யூஷர் சொல்லுங்க. Extinguisher, very good. அந்த டிசிபி எக்ஸ்டிங்யூஷர் எந்தெந்த ஃபயர் பயன்படுத்தாங்கன்னா A class, B class, C class. நவ்விய டேஸ்ல அதுக்கு முன்னாடி பில பயன்படுத்த வேணாம்னு சொல்லியிருந்தாங்க. இப்ப அதையும் வந்து என்ன பண்றாங்க, அப்டேட் பண்ணி அதுக்கும் தகுந்த போல தயாரிச்சு வச்சிருக்கோம். அப்ப ஏ கிளாஸ் ஃபயர்னா என்னன்னா எரிந்து சாம்பலாகக்கூடிய ஃபயர். என்னங்க அந்த ஏ கிளாஸ் ஃபயர்ல என்னன்னா மரம், பேப்பர், ஜன்னல், உடன்ல இருந்ததுன்னா அதெல்லாம் இந்த மாதிரி ஸ்டீல்ல இருந்தா கிடையாது, இதெல்லாம் எரிந்து சாம்பலாயிடும். அதுக்கு டிசிபி பவுடரை யூஸ் பண்ணி ஃபயர் கண்ட்ரோல் பண்ணலாம். ஓகேங்களா? இப்ப அது என்ன முறை? அது நீர் அடிச்சு பண்ணலாம். அதுக்கு முன்னாடி பண்றதுதான் டிசிபி வச்சு ஃபயர் ப்ரொடக்ட் பண்றது. அதுக்கு தண்ணீர் வாளி எடுத்துக்கொண்டு தண்ணீர் ஊற்றலாம், இல்ல ஒரு மோட்டார் இருக்குன்னா மோட்டார் போட்டு பம்ப் பண்ணலாம். இதெல்லாம் வந்து குளிர்வித்தல் முறை, கூலிங் மெத்தட். ஏ கிளாஸ் ஃபயருக்கு என்ன பண்றோம், கூலிங் மெத்தட் வச்சு பண்ணிடுறோம். இப்ப பி கிளாஸ் ஃபயர் எண்ணெய் தீ விபத்து. பி கிளாஸ் ஃபயர் என்னங்க? எண்ணெய் தீ விபத்து. எண்ணெய் தீ விபத்துல என்னன்னா petrol bunk, kerosene bunk, oil, எல்லா டைப் ஆஃப் ஆயில். வீட்டுல ஆயில் வச்சுக்கோமா சமைக்கிறதுக்கு. அந்த ஆயில் என்ன பண்றாங்க அம்மா கேஸ் ஸ்டவ்ல வச்சு சமைக்கிறதுக்கு போயிட்டு அங்கேருந்து உங்களோட ஆசை மகளை அங்க என்ன பண்றீங்க நீங்க போன் பார்த்துட்டு இருக்கும்போது, அம்மா அந்த கடுகு டப்பா கொஞ்சம் இருக்கு மருத்துவமா அப்படிங்கிறாங்க. நம்ம என்ன செல்லம் கரெக்டா நம்ம செல்லப்பட்டின்னு சொல்லி கூடும்போது நம்ம என்ன பண்ணிடுறோம், அழகா ஆஹா தே வந்துட்டேன் அம்மா அப்படின்னா போய் கொடுக்குறோம். நம்ம வந்து எடுத்துக்கமா அப்படின்னு நம்ம என்ன பண்ண ஸ்கோர் பண்ணிட்டு வீட்டுல உட்காந்துருக்கோம். அம்மா அவங்களே ஓடியாந்து எடுத்துட்டு போறதுக்குள்ள என்ன ஆயிடும், ஆல்ரெடி ஹீட் ஆன எண்ணெய் ஃபயர் ஆயிடும். அதுதான் முக்கியமானது. எண்ணெய் வடை சீட்ல போட்டு அம்மா பண்ணும்போது அந்த மாதிரி பேக் பெஞ்சர்ஸ் எப்பயுமே என்ன பண்ணா டாப்பர்ஸ் அவங்க செய்யற போல இந்த மாதிரி கேட்காம போயிட்டு என்ன பண்ணணும்னு தெரியாம நாளைக்கு செய்ய போறாங்க. அப்ப என்ன ஆகும்னா அந்த எண்ணெய் ஃபயர் வந்து மேல எரியும். இங்க வாட்டர் யூஸ் பண்ணலாமான்னா வாட்டர் யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்? நீரின் அடர்த்தி எண்ணெயினுடைய அடர்த்தியை விட அதிகம். ஆயில் ஃபயர்ல தண்ணி ஊத்தலாம்னா ஊத்தக்கூடாது. ஊத்துனீங்கன்னா என்ன ஆயிடும், நீர் போயிட்டு கீழே போயிடும். ஆயில் ஃபயர் வந்து மேல வந்து ஃபயர் ஆகி எக்ஸ்டன் ஆகிட்டே. நீ தேர்ட் ஒண்ணுன்னா சி கிளாஸ் ஃபயர். அது வீட்டுல யூஸ் பண்ற எல்பிஜி கேஸா இருக்கலாம், ஆக்சிஜன் கேஸா இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். புரியுதுங்களா? அதெல்லாம் நீங்க எப்படி கையாள போறீங்க, அந்த கேஸ் எப்படி இருக்கணும், இல்ல ஏசியில இருக்கிறதா இருக்கலாம்.
அது யூஸ் பண்ணோம்னா எல்லாத்துக்குமே டிசிபி பவுடர் யூஸ் பண்ண போறீங்க. அது எக்ஸ்டிங்யூஷரு யூஸ் பண்றதுக்கு ஒரு ஹேண்டில் இருக்கும். அப்படி ஒரு பவர் சேனல்ல வந்து வெல்டட் ஜாப்ல இருக்கும், மோல்டு இல்ல. அதை தான் நீங்க பிடிக்கணும். நீங்க அந்த ஹாரன் போல இருக்கிறத பிடிச்சீங்கன்னா உங்களுடைய கைகள் இந்த பகுதினா கொஞ்ச நேரம் தாங்கும். அப்படி இந்த பக்கம் தவிர ஏதாவது நீங்க இப்படி தொட்டுட்டீங்கன்னா அது கோல்டு ஐஸா இருக்கிறதுனால அந்த அளவுக்கு இருக்கும், ஐஸ் பண்ண அளவுக்கு இருக்கும். அது வந்து என்ன ஆயிடும், உங்க கையில பட்டுச்சுன்னா பர்ன் ஆயிடும். அது சிவியர் தன் ஃபயர் பர்னோட இருக்கும். அப்படி யூஸ் பண்ணக்கூடாது. அப்ப ஏ கிளாஸ் ஃபயருக்கு தண்ணி ஊத்தலாம். பி கிளாஸ் ஃபயருக்கு என்ன பண்ணணும்? ஆக்சிஜனை தடை பண்றதால ஸ்மாதரிங் மெத்தட் ஆர் காற்றை தடை செய்தல் மெத்தட்ல சி கிளாஸ் ஃபயர்ல என்ன பண்ண போறீங்க? அதே டிசிபி யாருன்னு CO2 use பண்ற போறீங்க. ஓகேங்களா? இவைகள்லாம் டைப்ஸ் ஆஃப் ஃபயர். இன்டர்நேஷனல்ல சி கிளாஸ் ஃபயரை கே அப்படின்னு சொல்றாங்க, kitchen fire. K denotes for kitchen fire. இந்த ரூம் ஆடிட்டோரியத்துல ஸ்டேஜ்ல ரைட் கார்னர்ல ஸ்மோக் அந்த இடத்துல பேனல் ஆயிருக்கு. அது மேபி காஷன் டு ஃபயரா மாறலாம். நீங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கும். அந்த ரூம்ல இருக்கிற உடனே அலர்ட் ஆயிடுவார். சப்போஸ் அவர் எங்க வெளியில போயிருக்காரு, வரல போல அப்படின்னா, இப்ப ஃபயரே ஆயிடுச்சு அப்படின்னா அடுத்தது என்ன பண்ணுவாங்க? கீழே இனிமேலாம் அங்க தெரியாது, எல்லாமே என்ன பண்றாங்க, ஃபால் சீலிங் அடிச்சு ஃபேன் மட்டும் தெரியும், லைட் மட்டும் தெரியும். அடுத்தது ஸ்மோக் டிடெக்டருக்கு வந்து வேலையை முடிஞ்சிச்சு, அதுக்கு டிடெக்ட் பண்ணி சொல்லிடுச்சு. வாட்டர் ஸ்ப்ரிங்க்லர் சிஸ்டம்னு ஒன்று வச்சிருப்பாங்க. அது 10க்கு 10 அடியில ஸ்ப்ரிங்க்லர் பண்ணும். ஸ்மோக் ஏற்பட்டு ஃபயர் ஆனவுடனே ஸ்ப்ரிங்க்லர் பண்ணி அணைக்கும். அப்படி இல்லைன்னா இப்பதான் நீங்க என்ன பண்ணணும், உங்க ஸ்கூல்ல வச்சிருக்க அந்த ஓஸ், ரீல் ஓஸ், அது 7 பார் ப்ரெஷர்ல கனெக்டட் ஆயிருக்கும். பம்ப், எலக்ட்ரிக் பம்ப் கூட உங்களுடைய சம்ப்ல கீழே இருக்க தொட்டியில, நீர்நிலை தொட்டியில அது ஆட்டோமேட்டடா என்ன பண்ணும், ஜெனரேட் ஆகி அந்த இடத்துக்கு ஃபுல்லா வந்து என்ன பண்ணுவாங்க, தண்ணியை ஸ்ப்ரிங்க்லர் பண்ணுவாங்க. இந்த பார்க்லாம் மவுண்டைன் வச்சிருக்காங்களே, ஒரு மலை மேல போல அப்படி தண்ணி ஊத்துறாப்புல, அதே போல ஸ்ப்ரே ஆகி பார்க்ல அடிக்கிற போல வந்து அடிச்சு ஃபயர் அவுட் பண்றோம். இதுவும் கண்ட்ரோல் ஆகலைன்னா டைரக்டா ஃபயர் கவுண்ட் பண்றோம். 911. Scout, NCC and NSS. உங்களுக்கு அறிந்தோ அறியாமலோ யாருக்கா தெரியுமா? நீங்க ஏதாவது ஒரு கவர்மெண்ட் அபிஷியல் வேலைக்கு போறீங்கன்னா உங்களுக்கு ஒரு மார்க். சர்டிபிகேட்டை ப்ரொடியூஸ் பண்ணீங்கன்னா உங்களை கேட்கக்கூடிய அபிஷியல் தான் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் போவார். Are you attended 240 hours question camp அப்படிப்பார். Yes sir. ஒரு மார்க் இங்க அப்படி உங்களை பேனல்ல பார்த்து எங்க கைக்கு அவர் போகும். ஒரு மார்க் மேடம், ஒரு மார்க் நீங்க கவனிக்கணும். 0.5, 0.25 நீங்க என்ன பண்ணணும், வேலை எடுக்கிறவங்களா இருக்காங்க. இப்ப எக்ஸ்டிங்யூஷர்ஸ் எப்படி எடுக்கணும், எப்படி கையாளணுங்கிறத சொல்லிட போறோம்.
அந்த புறம் இருக்கிறது டிசிபி 4 kg extinguisher. இந்த புறம் இருக்கிறது 2 kg. என்ன சார் ஹைட் இருக்கு, வால்யூம் இருக்கு, இதுல வந்து 2 kg 6 kg. அதுல பவுடரை கம்ப்ரைஸ் பண்ணி வச்சிருக்காங்க, இதுல கேஸை கம்ப்ரஸ் பண்ணி வச்சிருக்காங்க. That is different, வேற ஒன்றும் இல்லை. புரியுதுங்களா? இப்ப இது எப்படி இருக்குன்னா, ஒரு சவுத்துல சாணி அடிச்சு மாட்டி வச்சிருப்பாங்க. அதை ஜஸ்ட் என்ன பண்ணணும், இப்படி இருக்கிற ஒரு ஊக்குல இங்க இருக்கிற பின்ல இப்படி மாட்டி சரிங்களா? இப்படி இருக்கும். அதனால அந்த பின் வந்து இப்படி மாட்டி இருக்கிறதுல ஜஸ்ட் நீங்க என்ன பண்ணணும், லிஃப்ட் பண்ணி தான் அதை எடுக்கணும். இப்படி பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒரு பொழுதும் எக்ஸ்டிங்யூஷர் உங்களை நாடி வராது. எப்படி இப்படி பிடிச்சி இழுத்தீங்கன்னா இழுத்துக்கிட்டு தான் இருக்கலாம். மேபி நீங்க நல்லா வலிமையா இருந்தீங்கன்னா அந்த குந்தோட அந்த ஆணியோட புடுங்கிட்டு வெளில வந்து அடுத்த பக்கம் அடிச்சு இதுவும் சேர்ந்து அடிக்கிறதுனா ஆயிடுங்க, மயக்கமாயிடுங்க, இல்ல மர்டர் ஆயிடுங்க. அதனால நீங்க அதை எடுக்கும்போது எப்படி இருக்கணும், ஜஸ்ட் லிஃப்ட் ஒரு 2 இன்ச்சஸ்க்கு லிஃப்ட் பண்ணீங்கன்னா மேல அந்த ஹூக் வந்துடும், எடுத்துடலாம். அதுல ஒரு சீக்வன்ஸ் இருக்கு. பாஸ், நமக்கு எல்லாம் பிடிச்சது என்னது? பாஸ். எக்ஸாம் பாஸ் பண்ண பிடிக்கலையா? பிடிக்காதா? சந்தோஷம். P for pull the safety pin. அதுல ஒரு சேஃப்டி பின் இருக்கும், அதை எடுக்க சொல்றதுக்கு தான் PASS. அதுல இருக்கிறது பாருங்க, P for pull the safety pin. அதை பிடிச்சி இழுத்தீங்கன்னா வந்துடும். அந்த எடுத்துட்டாரு. இப்படி லிஃப்ட் பண்ணீங்கன்னா அந்த டிசிபி ஒர்க் ஆகாது. மேல அழுத்தினாதான் அது ஒர்க் ஆகும். Next A for aim of the fire. என்னங்க எய்ம் ஆஃப் the fire? எய்ம்னா assume that இந்த டேபிள் ஏரியா தான் வச்சுங்க. ஃபயர் வந்து என்னைக்கும் ஒரு உருவம் கிடையாது, ரெக்டாங்கிள் ரவுண்ட் அப்படிலாம் எதுவும் இல்லை, அது பாட்டு ஒரு பாலிகனா எரிஞ்சிட்டு இருக்கும். அந்த இடத்துல நீங்க போய் அசியூம் பண்ணீங்க இது ஒரு ரெக்டாங்கிளா ஏரியா தான் அப்படின்னா எய்ம் பண்ணணும், எங்க அடிக்க போறோம் அப்படின்னு. Seat of the fire, squeeze the lever. ஸ்குவீஸ்னா அப்படி அழுத்துறீங்க. அம்மாவுக்கு துணையா இருந்தீங்கன்னா வீட்டுல இடியாப்பம் மாவு அப்படி புழிஞ்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இல்ல தீபாவளிக்கு முறுக்கு சுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸ்குவீஸ் the liver அப்படிங்கிறதுக்கு எப்படி அழுத்துறது தான். அந்த லிவர் அழுத்துனீங்கன்னா பவர் அந்த சேஃப்டி பின்னு சேஃப்டி இது இருக்குங்க, அந்த முக்கோணமா இருக்குது, அதை காட்ட முடியும். எடுத்துக்கங்க, அதை எடுத்தாதான் அழுத்த முடியும். சேஃப்டி லிவர் எடுத்தனோடனே இதையும் எடுத்துடணும். அப்புறம் மேல இருக்கிற லிவரை எய்ம் பண்ணிட்ட பிற்பாடு ஸ்குவீஸ் பண்ணீங்கன்னா டிஸ்சார்ஜ் ஆகும். அழுத்தணும், அழுத்தணும்.
அப்ப அது அழுத்தினாலே பவுடர் டிஸ்சார்ஜ் ஆகும். ஏன்னா ஸ்வே பெருக்கணும், தொடக்கத்தை வச்சு பெருக்கிறப்ப சீட் ஆஃப் the ஃபயர்ல இருந்து இப்படி நாலா பக்கமா ஒரு ஒரு பக்கமா ஆட்டினீங்கன்னா அந்த ஃபயர் புட் அவுட் ஆயிடும். இது எல்லாம் எவ்வளவு நேரத்துக்கு? 2 minutes at the starting beginning point of the fire. ஓகேங்களா? இப்ப எங்கேயாவது ஒரு ஷாப்பிங் மால்ல, ஒரு மல்டிபிளெக்ஸ் தியேட்டர்ல நீங்க ஒரு படம் பார்த்துட்டு இருக்கீங்க, ஒரு பாப்கார்ன் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, பாப்கார்ன் பொறிக்கிற ஒரு ஃபயர் ஆயிடுச்சு அப்படின்னு அலறாருன்னா, if you don't worry about that fire, நீங்களா புரியுதுல? அதை பத்தி நீங்க கவலைப்படாம பக்கத்துல தியேட்டர்லயே இதே போல எக்ஸ்டிங்யூஷர் இருந்துச்சுன்னா அதை புல் பண்ணிட்டு எடுத்து சேஃப்டி பின்னை புல் பண்ணுறீங்க, எய்ம் பண்றீங்க, ஸ்குவீஸ் பண்றீங்க, அப்ப அடிக்கிறீங்க. இதுல கவனிக்க வேண்டியது என்னன்னா, சென்டர்ல நீங்க அடிச்சீங்கன்னு வச்சுங்க, நல்லா கவனிங்க, இதான் ரொம்ப சிம்பிளா வந்து ரொம்ப கம்மியான ஸ்பேஸ். இந்த போடியம் எரியுதுன்னு வச்சுங்க, இந்த போடியத்துல சென்டர் ஆஃப் the எரியுது அப்படின்னா நீங்க இங்க அடிச்சீங்கன்னா ஃபயர் கண்ட்ரோலே ஆகாது, புட் அவுட் ஆகாது. அதாவது ஃபயர் தடுக்கவே முடியாது உங்களால. ஏதாவது ஒரு கார்னர், அதை எப்படி சூஸ் பண்ணணும் அப்படின்னா, இப்ப இது வெளியில இருக்குன்னா காற்றினுடைய திசைக்கு பண்ணணும். இப்ப அசியூம் that இப்ப காற்று இங்க இருந்து உங்களை நோக்கி அடிக்குதுன்னா நீங்க எந்த பக்கம் வரணும்? உடனே சுத்தி விளையாந்து இங்க இருந்து வரணும். காற்றினுடைய திசையில் நம்மளும் சேர்ந்து ஓடிடணும். அப்ப இங்க இருந்து நீங்க இந்த கார்னர்ல ஏதாவது ஒரு கார்னர்ல அடிச்சு இப்படி அடிச்சு வச்சுங்க, ஈஸியா அந்த 2 மினிட்ஸ்க்குள்ள இந்த ஃபயர் கண்ட்ரோல் பண்ணிடலாம். புரியுதுங்களா? அதர்வைஸ் நீங்க என்ன ஆப்போசிட் டைரக்ஷன்ல பண்ணா உங்களுடைய டிஸ்சார்ஜினுடைய டியூப் அது 1 மீட்டர், ஒரு 3 அடி இல்ல 2 அடி தான் வரும். அடுத்தது அந்த டிஸ்சார்ஜினுடைய capacity of dissolve the powders வேகம் போகாது. அதனாலதான் அது உங்க மேலேயே படர்ந்து உங்களுக்கே என்ன ஆகும், அந்த ஃபயர் உங்களுக்கு தாக்கலாம். அப்ப இது ரெண்டு மூணு விஷயங்களை கவனிச்சீங்கன்னா நீங்க you are the beginner of the fire fighter. சரி சார், இது எங்க சார் பயன்படணும்? C class fire and D and E. D வந்து வரையறுக்கப்படல, நல்லா கவனிங்க. டி அண்ட் இ சொல்றது வந்து கிளாசிபிகேஷன் ஆஃப் ஃபயர் இல்ல. மெட்டல் ஃபயரு, கம்ப்யூட்டர் போன்ற சாதனங்கள், மின்னணு சாதனங்கள். ஒரு மருத்துவமனையில இருக்கீங்க, ஒரு லேபரேட்டரியில இருக்கீங்கன்னா அங்க உள்ள பல கோடி ரூபாய் வருமானம் உள்ள ஒரு எலக்ட்ரிக்கல் சாதனத்துக்கு மேல டிசிபி போட்டீங்கன்னா டோட்டல் வாஷ் அவுட். சப்போஸ் இந்த CO2 போட்டு அணைச்சிங்கன்னா அந்த பர்டிகுலர் பார்ட்டை மட்டும் நம்ம என்ன பண்ணோம், ரிமூவபிள் பண்ணிட்டு வேற கேட்ஜெட்ஸோ இல்லை வேற எது பண்ணி அதை ஒர்க்கிங் கண்டிஷன் கொண்டு வந்துடலாம். அதனாலதான் கிளாசிபிகேஷன் ஃபயர்ல இல்லாத இருந்தாலும் டி அண்ட் இன்னு சொல்லி இப்ப சொல்றோம். புரியுதுங்களா? எலக்ட்ரிக்கல் ஃபயர்ல தான் CO2 will must. இந்த இடத்துல இதுதான் ஹாரனு. இந்த ஏரியால வாங்க போனீங்கன்னா இப்படி ஒரு கார்னர்ல இதுலயே அட்டாச்சா இருக்கும். இப்ப இந்த இதுக்கு நீங்க பிடிச்சி யூஸ் பண்ணிடலாம். ஏன்னா இது டிஸ்சார்ஜ் டைமிங் வந்து ரொம்ப கம்மி, யூஸ் பண்ணலாம். சப்போஸ் இங்கேயும் உங்களுக்கு கோல்டா இருக்குது, ஐஸ் கட்டிய ரொம்ப இருந்தா பிடிக்க முடியாத அளவுல இருக்குல்ல, டீப் ஃப்ரெஷ் ஐஸ் இருக்காங்களா, ஐஸ்கிரீம்லாம் வாங்கும்போது ஒரு ஐஸ் கட்டி இருக்கு பாருங்க, ஃபோரிசன் ஐஸ், அந்த ஐஸ் போல இருக்கும். அதுல பிடிக்க முடியல அடுத்த கையில மாத்தி நீங்க பிடிச்சிக்கலாம். ஆனா 6 kg use பண்ணும்போது வித்தின் the 3 மினிட்ஸ்லேயே உங்களுக்கு பர்ன் ஆயிடும்னா பாத்துங்க. அப்ப அதனுடைய பர்னுடைய எவ்வளவு இதா இருக்குன்னு புரிஞ்சுங்க. அதுலயும் சேஃப்டி பின் இருக்கும். அதுல clockwise lock, anti clockwise open. அதுல பின் இப்படி எடுக்கிறாப்புல இருக்கும், புரியுதுங்களா? டிசிபி பவுடர்ல இப்படி உருவுறாப்புல இருக்கும். இது ரெண்டும் தான் உங்களுக்கு தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். ஓஸ் ரீல் யூஸ் அப்படி போடுறீங்களா, ஆரஞ்சு கலர்ல ஒரு ஓஸ் சுத்தி வச்சிருக்காங்களே, அந்த ஓஸை இழுத்துக்கிட்டு வந்து நீங்க அதுல உள்ளத லிவர் அழுத்துனீங்கன்னா ப்ராப்பர் கனெக்ஷன் கொடுத்து வச்சிருந்தாங்கன்னா the power will be proper connected இருந்தாங்கன்னா the pump will be operated in generator to power put out. புரியுதுங்களா? இதுதான் நீங்க ஃபயரை பத்தி தெரிஞ்சுக்கணும். இயற்கை சீற்றங்கள்ல நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்புங்கிறதுல நிலத்துல ஃபயர் பார்த்துட்டோம். நிலத்தினால் ஏற்படக்கூடியது எதுன்னா பூகம்பம். பூகம்பம் ஏற்பட்டுச்சுன்னா இந்த கிளாஸ் ரூம்ல நீங்க வந்து எப்படி தப்பிக்கணும் அப்படின்னா, இந்த டோர்ஸ் நிறைய இருக்கா, அந்தந்த டோர்ல உள்ளவங்க ஃபர்ஸ்ட் இவங்க மூவ் பண்ண உடனே ஒவ்வொருத்தவங்களா பொறுமையா யாரையும் புஷ் பண்ணி தள்ளிடாதீங்க. அப்ப இந்த பில்டிங் எப்படி கொலாப்ஸ் ஆகும்னா டைரக்டா அப்படி சென்டரா தான் கொலாப்ஸ் ஆகும். இந்த பில்டிங்ல தப்பிக்கணும் அந்த கார்னரு, இந்த கார்னரு, இந்த 4 கார்னர் தான் நீங்க சூஸ் பண்ணணும். இப்ப இந்த 4 கார்னர்ல இது ரெண்டையும் சூஸ் பண்ணிட்டீங்கன்னா என்ன ஆவீங்க? இதுல இருக்கிற 25 பேர், அதுல இருக்கிற 25 பேரு உள்ள பில்டிங் உள்ளார மாட்டுவீங்க. அப்ப என்ன பண்ணணும், நீங்க சூஸ் பண்றதே அந்த கார்னர்ல இருந்தாலும் இந்த ஓரமா இருக்கணும். அப்ப இந்த இதுல இருந்து ஒரு ட்ரையாங்கிள் கிடைக்குமா? இப்படி இந்த பில்டிங் வந்து இப்படி விடும்போது ட்ரையாங்கிள் கிடைக்குதா? அது வழியா நீங்க பாஸ் ஓவர் ஆகி இவங்க போக போக நீங்க வெளியில வந்துட்டே இருக்கலாம். இல்ல இந்த பில்டிங்கே கொலாப்ஸ் ஆயிடுச்சு சார், நாங்க வெளியில போனதும் 10 பேர் போயிட்டாங்க, வாசப்படி ஓரமா இருந்தாங்க, மேல இருந்தாங்க தப்பிச்சிட்டாங்க, பாவப்பட்ட ஜென்மம் நாங்க மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு இருந்துச்சுன்னா ஒரு பொழுதும் நீங்கள் வந்து பாதிப்படைஞ்ச பிற்பாடு அதிக குரல்களை எழுப்பியோ கத்தியோ அவங்களுடைய எனர்ஜியை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏன்னா இதை இடிஞ்சு விழுந்த உடனே அதுல இருந்து அந்த பவுடர்ஸ் இருக்குல்ல, அதாவது மெட்டீரியல், கான்கிரீட் மெட்டீரியல் என்ன பண்ணும், ஒரு டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் அதிகமா கிளம்பி புகை திணறல் உங்களுக்கு மூச்சு திணறலை ஏற்படுத்தும். அது ஒரு புகை போல கிளம்பும். பாம் பிளாஸ்ட்லாம் ரீல்ஸ்ல பாக்குறீங்களா, வெடிச்ச உடனே மண் சாரல் குவியல் எப்படி இருக்கு? அப்ப அந்த இதுல இருக்கும்போது உங்களுடைய வாயிலையும் கையில பத்தி மூக்கு பகுதியை பத்தி சுவாசத்தை கொள்வீங்க.
பொறுமையா ஹெல்ப் ஹெல்ப்னு கவனிங்க. இந்த ரெண்டு வார்த்தை இருந்ததுன்னா எங்களை போல வாலண்டியர்ஸ் வர்றாங்க, ஃபயர் சர்வீஸ், என்டிஆர்எஃப், ஆர்மி, அது இல்லாம இந்த மாதிரி பேரிடர்கள் வரும்பொழுது முப்படைகளை சேர்ந்த வாலண்டியரிங் பண்றவங்க வருவாங்க. அவர்கள் உங்களை நாடி வரும்பொழுது இந்த காரணம் இருந்தீங்கன்னா ஈஸியா தப்பிச்சுக்கலாம். தேவை இன்னொன்னு என்ன பண்றீங்க, இந்த கைகளை எல்லாரும் இப்படி பிடிங்க, இப்படி பிடிங்க, இப்படி பிடிச்சு காட்டுங்க பார்ப்போம். இப்படி திருப்புங்க நல்லா, அப்படியே தலையில வைங்க. இது ஏற்கனவே சொல்லிட்டேன், வைக்காதவங்க இன்னைக்கும் பிராக்டிஸ் பண்ணலன்னா அன்னைக்கு போய் பிராக்டிஸ் எடுக்க முடியாது. எப்படி போகணும், இப்படி பிடிச்சிக்கிட்டு போகணும், ரொம்ப சாதுரியமா போகணும், மூக்கை பொத்திக்கணும், எப்படி வெளியேறணும், ஒன் பை ஒன்னா இருக்கணும், புகைச்சல்லாம் எப்படி இருக்கணும், கர்ச்சிப் இருக்கணும், எல்லாரும் இருக்கிறது கர்ச்சிப் இல்லைன்னா கூட இதை கட்டிக்கிட்டு போகணும் அப்படிங்கிற அறிவுகள்லாம் கொடுக்குறோம். மேஜைக்கு கீழே அவங்க தலைகளை சொருவி காந்து பண்ணிக்கணும். இந்த போடியத்துல இருக்கீங்கன்னா இதுக்கு கீழே உட்காந்துக்கணும். பெஞ்சு உங்களுக்கு முன்னாடி டேபிள் இருந்தா டேபிளுக்குள்ளார இருக்கணும் அப்படிங்கிற போது இருக்கிறதுலே மூளைதான் ரொம்ப சென்சிட்டிவான ஆர்கன் உள்ள பகுதி, அந்த இடத்த காந்து பண்ணுங்கிறாங்க. இவை பூகம்பத்தால் ஏற்படப்படுது. இதேதான் மேன்மேட் டிசாஸ்டர், வெடிகுண்டு, வெடி விபத்து, மனிதனால் ஏற்படக்கூடிய அசம்பாவிதங்கள் அனைத்திலையும் இப்படிதான் தப்பிக்கணும். அப்ப வெடி வெடிக்கும் போது எப்படின்னா நீங்க உடனே படுத்துடணும். உங்களை எக்ஸ்ப்ளோசிவ் பாத்தீங்கன்னா உங்களுடைய இனிமேல் பார்க்க ரீல்ல பாருங்க, இப்படிதான் எக்ஸ்ப்ளோசிவ் ஆகும், புரியுதுங்களா? ஒரு தாமரை பூ விரிந்து வளர்றது போல இருக்கும். அப்போ ஒரு பூ மலருதுன்னா இந்த கீழ் அடிப்பகுதி எப்படி இருக்கு, அந்த இடம் கொஞ்சம் ஸ்பேசியஸ் இருக்கும், மேல இப்படி படர்ந்து இருக்கும். அப்ப இந்த இடத்துல நீங்க படுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான ஆபத்தும் இருக்காது. படுக்காம நீங்க நின்றுட்டு இருந்தீங்கன்னா, அப்ப நான் வந்து இங்க பாம்பு பிளாஸ்ட் ஆகுது, நான் அதெல்லாம் படுக்க மாட்டேன் அப்படின்னு என்னன்னு வச்சுங்க, அதுல இருந்து ஏற்பட பரியர்ஸ், சின்ன சின்ன கற்குவியல்கள் என்னை வந்து அழிச்சு சாவடிச்சிடும், புரியுதுங்களா? மூணாவது நீர். நீர்நிலைகள்ல உங்களுக்கு வந்து ஃப்ளோ, எந்த ஃப்ளோவா நீங்க வந்து வருதோ அந்த ஆற்று சுழிய ப்ளீஸ் லிசன், கொஞ்ச நேரம் போட்டீங்கன்னா 15 மினிட்ஸ்ல முடிச்சிருவாங்க ஃபாஸ்டா. நீர்நிலைகள்ல உங்களுக்கு ஃப்ளோவை பார்க்கணும். இந்திய துணைக்கண்டத்துல என்ன பண்றோம்னா மேக்சிமம் எல்லா ரிவர்ஸ் என்ன பண்றீங்க, இப்படி மேற்கிலிருந்து கிழக்காக வந்து சேருது. ஒரு சில ஆறுகள் வடக்கிலிருந்து தெற்காக வருது, ஒரு சிலவை கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி கடலை அரபிக்கடலை சேர்க்குது. அப்ப அந்தந்த இடங்கள்ல உள்ள கிளைமேட் கண்ட்ரோலுக்கும் நீங்க அங்க உள்ள நீர்நிலைய நிலைமைக்கு சேர்த்து அந்த இடத்துல எப்படி போகணுங்கிறது நான் இப்போ சொல்ல ஒரு உதாரணமே. மேற்கிலிருந்து கிழக்காக வரக்கூடிய இடத்துல நீங்க கிராஸ் பண்ணணும். இந்த என்ட்ரன்ஸ்ல நினைக்கிறீங்க, டைரக்டா இங்க கிராஸ் பண்ண முடியாது. எப்ப கிராஸ் பண்ண முடியும்? அந்த கடைசிக்கு தான் நீங்க போக முடியும். அப்போ ஒரு டயகனலா தான் நீங்க போய் ஆத்தை கிராஸ் பண்ண முடியும். ஏன் அந்த நேரத்துல உங்களால ஃபாஸ்டா மூவ் பண்ண போக முடியாது. சுழின்னு சொல்லுவாங்க, கடல்ல இதுல ஆத்துல சுழி ஏற்பட்டு மணல்ல என்ன பண்றாங்க, அந்த இடம் மணல் குவியல்ல அள்ளிட்டு போயிருக்கும். அந்த இடத்துல போகும்போது இப்படி சுழி இருக்கும் போது உங்களுடைய மூச்சு திணறல் அதிகமாயிடும். அப்ப போகாம இருக்கிறது பெஸ்ட். என்ன சொல்றாங்கன்னா, முட்டி அளவு தண்ணீருக்கு மேல நீங்க போகக்கூடாதுங்கிறாங்க. நீங்க போகக்கூடிய சுச்சுவேஷனு இப்படி காலை தீட்டிட்டு போகணும். அப்படின்னா தான் உங்களுடைய பொசிஷன் இப்படி போகும்போது இந்த இடத்துல அரிச்சிட்டு போயிருக்கு, ரோடு அரிச்சிட்டு போயிருக்குங்கிறத கண்டுபிடிக்க முடியும். அப்ப அந்த அரிச்சிட்டு போயிருந்ததுன்னா அந்த இடத்துல நீங்க போகக்கூடாது. ஒரு குச்சி இருந்ததுன்னா நல்ல ஸ்ட்ராங்கான குச்சியா இருந்தா முன்னாடி ஊனிக்கிட்டு போகலாம். கிழவனா போறான், கேள்வியாட்டம் போறான் அப்படின்னா பரவாயில்ல, அவங்க கேலி பண்ணா பண்ணா போறாங்க. நீங்க என்ன பண்ணணும், உங்களுடைய உயிரை சேஃப்டி பண்ணிக்கணும். அப்ப அந்த இடத்துல அந்த மாதிரி குச்சி வச்சு யூஸ் பண்ணிட்டு அந்த மாதிரி போனீங்கன்னா தான் உங்களால கிராஸ் பண்ண முடியும். மழை காலங்கள்ல இடி மின்னல்கள் ஏற்படும் பொழுது மரங்களிலோ இல்ல நிலத்தில ஒரு வயல்வெளியில வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, இல்ல வயலுக்கு போயிருக்கீங்க, அந்த மாதிரி இடத்துல எப்படி நான் தப்பிக்கணும் அப்படின்னா, அங்க உங்களுடைய இரண்டு கால்களின் குதிகால்களும் ஜாயின் பண்ணிடணும். அப்படியே காலை மடக்கி கீழே உட்காந்துக்கணும். புரியுதுங்களா? நம்ம எக்ஸாம்பிள் வந்து இந்தியன் டாய்லெட் சிட்டிங் பொசிஷன் சொல்லுவாங்க. ஆனா டாய்லெட் சிட்டிங் பொசிஷன் நம்ம இப்படி உட்காரோம் கால் வச்சு. ஆனா என்ன பண்ணோம், இந்த ரெண்டு குதிகால ஒட்டி மடக்கி காலை உட்காந்துக்கணும். அப்படி உட்காந்துருந்தீங்கன்னா இடி இடிக்கும் போது உங்களுடைய ஹைட்டை தான் கேப்சர் பண்ணணும் இல்லையா? அப்போ உங்களுடைய ஹைட் குறைஞ்சிடுது. இந்த இது உங்களுக்கு பாசிபிலிட்டியா இருக்கும். அதான் நிலத்தினால் ஏற்படுறது பார்த்தோம், நீர் பார்த்துட்டோம், காற்று. அந்த மாதிரி சைக்ளோன் பார்க்கும்போது உங்களுக்கு விண்டு வெலாசிட்டின்னு சொல்லுவாங்க, காற்றினுடைய வேகம் இவ்வளவு வேகத்துல வரப்போகுது காத்து, 100 கிலோமீட்டர் ஸ்பீடு, 75 கிலோமீட்டர் ஸ்பீடு. அப்படிங்கும் போது என்ன பண்ணோம், தென்றலுங்கிறது என்னது, 30 to 50 kilometre ஸ்பீட்லேயே முடிஞ்சிருது. 12ல இருந்தே தென்றல் 30, 12 to தான் 30. அதுக்கப்புறம் வரதெல்லாம் நமக்கு அபாய காற்றுகள் தான். இருந்தாலும் ஒரு 50 வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு மேல போறதெல்லாம் என்னது, உங்களுக்கு காற்றுனால ஏற்படக்கூடியது. அப்ப காற்றுல போயிட்டு இருக்கீங்க வண்டியில, உங்களுடைய வெஹிக்கிள்ஸ் வந்து என்ன பண்ணும், ஸ்பீட் பண்ணி ஓடி போகக்கூடாது. அங்க போயிட்டு ஃப்ரெண்ட்ஸும் கூட ஜர்க் விட்டு வீலிங் பண்ணக்கூடாது. வீல் பண்ணா என்ன ஆகும், உங்க வீலிங்ல வண்டி திரும்பி அடுத்தவங்க மேலதான் இடிக்கும்.
அப்போ உன்னை கார்ல போயிட்டு இருக்கேன் சார், காருடைய விண்டி வெலாசிட்டிக்கு ஏற்றாப்புல நீங்க போனீங்க அப்படின்னா அந்த கண்ணாடி உடைச்சிட்டு உங்க மேலே விழுந்து விழலாம், உங்களுக்கு கேட்கலாம். காரை நீங்க சேஃப்டி பண்ணி நிறுத்தணும்னா அதே போல பொது வெளியிடத்துல ஆப்போசிட் டைரக்ஷன்ல மாத்தி நிறுத்தினீங்கன்னா உங்களுக்கான பாதிப்பு கம்மியா இருக்கும். சரி, கார்ல போகும்போது இருக்கீங்க, அதுல வந்து ரெண்டு விதமா இருக்கும். ஏசி, இப்ப நான் வீடர்ஸ்ல ஏசி போட்டு தான் போகணும் அப்படிங்கிற சுச்சுவேஷனுக்கு வந்துட்டோம். ஏசில எப்படின்னா எவரி 1 hour or 1.5 ஹவருக்கு ஒரு தடவை வெளிக்காற்ற உள்ளிழுத்து சுவாசிக்க உங்களுக்கு அதுல ஒரு மோடு இருக்கு. அந்த மோடு எப்படின்னா கவனிமா, அந்த மோடுல எல்லாம் இப்ப வந்து ஃபெதர் டச் ஒர்க்ல இருக்கும். ஒரு சிம்பிள் வந்து இப்படி யூ போட்டு இப்படி இருக்கும், கிராஸ் சைட்ல இப்படி you turn போட்டா அப்படி ஆரோ மார்க் இருக்கும். ஒண்ணு வந்து என்ன பண்றோம், அப்படி அலை போடலாம், அகட முகடு போல அப்படி இருக்கும். இதுல நீங்க எதுல யூஸ் பண்ணணும்னா க்ளோஸ்டு சர்க்கியூட்ல எப்போ போகணும்னா ஒரு 1.5 ஹவர்ஸ் போகலாம். அதுக்கப்புறம் ஓப்பன் சர்க்கியூட் வாங்கிட்டு அடுத்தது போகணும். ஒரு 5 மினிட்ஸ்ல 10 மினிட்ஸ் வெளிக்காற்றை எடுத்து உள்ள பண்ணிட்டு அப்புறம் நீங்க மோட் சேஞ்ச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சேஃப். நான் ஓல்டு டைப் தான் சார் இருக்குன்னா அதுல ஒரு லிவர் டைப்ல இருக்கும், ஒரு சின்ன நாப் கொடுத்துருப்பாங்க, அதை நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். இதெல்லாம் தெரியாது சார் அப்படின்னா simplest idea, within the 1 hour or 1.5 ஹவருக்கு ஒரு ஜஸ்ட் ஒரு விண்டோ மட்டும் இப்படி அழுத்தி விட்டீங்கன்னா ஓபன் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்கங்க, that's all. அதான் காற்றினுடைய திசை வேகத்திலையும் காற்றினால் ஏற்படக்கூடிய இதுல இருந்து இவைகள் எல்லாம் உங்களுக்கு வாழ்வியல் பாடங்களாக கற்பிக்கப்பட்டது. நீங்கள் எந்த அளவுக்கு எடுத்துட்டு போயிட்டு உங்களுடைய ஊர்க்காரங்களுக்கு செய்து நல்லதொரு கோஆபரேஷனை கொடுத்து ஒத்துழைத்திருக்கும். இனி எதிர்வரும் காலங்களில் ஏற்படக்கூடிய ஃபயர் தீ விபத்திலிருந்து எங்களுக்கு உறுதுணையாக இருப்பீங்கன்னு சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்ச்சிக்கான நன்றி உரையை வழங்க நாட்டு நலப்பணி திட்டத்தினுடைய அலுவலர் பண்பாட்டுத்துறையினுடைய பேராசிரியர் ராஜலட்சுமி அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு இந்து சமய அறநிலைய ஆட்சித்துறைக்கு உட்பட்ட பூம்புகார் நாட்டு நலப்பணி திட்ட ஐந்தாம் நாள் நிகழ்வாக தமிழ்நாடு தீயணைப்புத்துறை பூம்புகார் இங்கிருந்து நமக்கு இயற்கை இடர்பாடுகள் வரும்போது நம்மை எவ்வாறு தற்காத்துக் கொள்வது என்பதை பற்றி சிறப்பாக நம்மிடையே சிறப்பு வழங்கிய நிலைய அதிகாரி சீனிவாசன் ஐயா அவர்களுக்கு கல்லூரியின் சார்பாகவும் நாட்டு நலப்பணி திட்டம் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நாம் கல்லூரியின் அருகே இருக்கக்கூடிய பூம்புகார் தீயணைப்புத்துறை நிலைய அலுவலர்கள் அத்துணை பேருக்கும் நாம் நன்றி கடன் தெரிவிக்கிறோம். குறிப்பாக அதே மாதிரி என்ஜினியர் வினோத்குமார் மற்றும் என்ஜினியர் சுகுமார் இருவருக்கும் எங்கள் கல்லூரியின் சார்பாகவும் நாட்டு நலப்பணி திட்டம் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, நன்றி, நன்றி.